Gujarat model, Gujarat model, Gujarat model சொல்லிட்டு இருக்க வாய்களுக்கு கேட்குறேன், எத்தனை குஜராத்தில் அரசாங்க மருத்துவக் கல்லூரி இருக்குன்னு கேட்குறேன். இளநிலையில் வந்து நீங்கள் வட்டார ரீதியான உரிமை கொடுக்கறதுக்கு தன்மை இருக்குது, ஆனால் மேற்படிப்பில் இதே மாதிரி வட்டார ரீதியான பார்வை உங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்குறி ஒரு அபாய சங்கம். என்ன அபாய சங்கம்னா, மாநில அரசை வந்து வெறும் ஒரு வரி கட்டும் யூனிட்டாக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட வளங்களை வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் டெல்லியில் உட்காந்து அதிகாரம் செலுத்துக்கான அதிகார குவியலோட நோக்கத்தின் வெளிப்பாடாக தான் இந்த தன்மையை பார்க்குறேன். ராகுல் காந்தி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுறாரு இல்லையா? அப்போ அவர் என்ன சொல்றாரு, கேபினட் செக்ரட்டரிஸில் வந்து ரிசர்வேஷன் காம்பனண்ட்ல எத்தனை பேர் ஃபார்வர்ட் காஸ்ட்டு, எத்தனை பேர் எம்பிசி, எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னு சொல்கிறாரா இல்லையா?
கேட்குறாரு.
கேட்குறாரா இல்லையா? எப்போ கேட்குறாரு? அடி வாங்கினக்கப்புறம் கேட்குறாரு. திராவிட தன்மை பற்றி நிறைய பேர் கொச்சப்படுத்துறானுங்க, விமர்சனம் பண்ணுறானுங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த திராவிட தன்மையினால தான் நம்மளோட முன்னேற்றத்துக்கான அடிப்படைன்னு நம்ம பல்வேறு தரவுகள் கொடுத்துட்டே இருக்கோம் தோழர். ஆய்வுகள் இல்லை, நம்ம பண்ணுற ஆய்வுகள் இல்லை, மேலை நாடு பண்ணுற ஆய்வுகள் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். யாராவது ஒரு அடிப்படை காமன் சென்ஸ் உள்ளவன் 3ஆம் வகுப்புல பொது தேர்வு வைப்பானா, 5ஆம் வகுப்புல பொது தேர்வு வைப்பானா? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணீங்க? ஒன்றிய அரசுக்கு எல்லா வகையிலும் நீங்கள் ஜாலரா தட்டினீங்க. மக்கள் நலங்கள் பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அப்போ மக்கள் நலத்துக்கான கவலை இல்லாத போது உங்களை மாதிரி நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியுமா, இல்லை உங்களை மாதிரி நான் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா கேட்குறேன் நான்.
Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில மருத்துவர் அணி செயலாளர், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
இப்போ பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான அதிகாரங்கள் சம்பந்தமாக இந்த வாரத்திலேயே நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியில் 64 இடங்கள் நிரப்புறது தொடர்பான வழக்கில் வந்து அந்த முதுகலை மருத்துவ படிப்பில் 50% அப்படிங்கிறத வசிப்பிடம் அடிப்படையில் கொடுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இதுவும் மாநில உரிமைக்கு எதிரானது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி
அடிப்படையிலே தோழர் என்னன்னா, இந்த ஆல் இண்டியா தொகுப்பு எப்போ உருவாச்சு, யார் உருவாக்கினா அப்படின்னா, ஆல் இண்டியா தொகுப்பு முறை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த மாதிரி கிடையாது. பாராளுமன்றத்தில் ஏதாவது சட்டத்தை நிறைவேற்றி பண்ணாங்களோ அதுவும் கிடையாது. நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ஒத்தேசிவு பட்டியல், மாநில பட்டியல், அப்புறம் மத்திய பட்டியல். ஒன்றிய பட்டியலில் வந்து ஒன்றிய பட்டியல் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்கள் ஐஐடி, ஐஐஎம், நமக்கு All India Institute of Medical Science வந்து சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ஸ். அதை நேரடியாக நிதி ஒதுக்கீடு யூனியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து வரும், அது யூனியன் லிஸ்ட். மீதி இருக்கிற பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மாநிலத்தால் நடத்தப்படுறது, மாநில பட்டியலில் வருது தான். இப்போ வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் திராவிட இயக்கத்தன்மையோட திராவிட மாடல் ஆட்சி முறைகளால் அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள் வந்து தமிழ்நாட்டு முத்தமிழின் கலைஞர் வந்து என்ன பண்ணார், மாவட்டத்துக்கு அரசு மருத்துவக் கல்லூரி ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, 90களுக்கு அப்புறம் தனியார் மையம் கொள்கை வந்து ஒன்றிய அரசு கொடுத்ததுக்கப்புறம் நிறைய தனியார் மையம் மருத்துவக் கல்லூரி உருவானதுக்கப்புறம் அதில் இருக்க கட்டண வசூல் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து முறை போடணும்னா நீங்கள் ஒன்று தனியார் மைய கொள்கையை வந்து நிறுத்தணும். அப்புறம் மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஏன் மாவட்டத்துக்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி உருவாக்கி அவங்க கட்டண வசூலை வந்து தடை போடலாம் சொல்லி மாவட்டத்துக்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி உருவாக்கும் தன்மையில் உருவாக்குனாங்க. ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியிலேருந்து மாநில அரசு வந்து என்ன பண்ணணும்னா, மருத்துவ 19 டிபார்ட்மெண்ட்டுக்கான மருத்துவர்கள், 3 டயர் மருத்துவர்கள், chief, associate professor, assistant professor, அவங்களோட சம்பளம், அப்புறம் நர்சிங்கு, அப்புறம் 19 துறைக்கான மருத்துவ உபகரணங்கள், அதுக்கப்புறம் அந்த நிலம், அந்த கட்டடம் எல்லாமே மாநில அரசு தான் கட்டுமானங்கள் கொடுக்குது. அப்போ அந்த கட்டுமானத்துக்கான சூழல் திறமிக்க அரசு அப்படின்னா அது திராவிட மாடல் அரசு, தமிழ்நாடு அரசு தான் அதனால் பண்ண முடிஞ்சது. தமிழ்நாடு அரசுனால தான் பண்ண முடிஞ்சது. எந்த வகையான ஒன்றிய அரசோட நிதி ஆதாரங்கள் கூட இல்லாமல் தனிச்சையாக அவங்க வந்து கொடுக்குறாங்க. சில நேரத்தில் என்னன்னா, சில மருத்துவக் கல்லூரி கட்டடத்துக்கு ஒன் டைம் எக்ஸ்பெண்டிச்சராக சில பணம் ஒதுக்குவாங்க, அது ரொம்ப கம்மி தான். ஆனால் ரெக்கரிங் எக்ஸ்பெண்டிச்சர், மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கறது, மாதம் மாதம் மெயின்டைன் பண்ணுறது மாநில அரசு கிட்ட தான் இருக்குது. அப்போ மாநில அரசு திறமிக்க அரசு வந்து அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள் அதிகமாக இருக்க மாநில அரசுகள் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா அப்படி இருந்தது. பிற மாநிலங்களுக்கு அந்த கட்டுமானங்களுக்கு உருவாக்குறதுக்கான கேப்பபிலிட்டிஸே இல்லாமல் இருக்குது. நீங்கள் Gujarat model, Gujarat model, Gujarat model சொல்லிட்டு இருக்கிற வாய்களுக்கு கேட்குறேன், எத்தனை குஜராத்தில் அரசாங்க மருத்துவக் கல்லூரி இருக்குன்னு கேட்குறேன். தமிழ்நாட்டில் வந்து மாவட்டம் 34 அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 7500லேருந்து 8000 வரைக்கும் அரசாங்க இளநிலை மருத்துவர்கள் படிப்போம். அரசாங்க மருத்துவ பள்ளி 2500 முதுகலை படிப்போம். அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க. எவ்வளோ கட்டணம்? இப்போ நான் அரசாங்க மருத்துவக் கல்லூரியில் இளநிலை சென்னை மருத்துவக் கல்லூரியில் வருஷத்துக்கு 8500 ரூபாய், 5 வருஷத்துக்கு 40,000 ரூபாய் MBBS degree over. PG எவ்வளோ? 20,000 ரூபாய் கட்டினேன். அதுவும் அங்கேயே அரசாங்க மருத்துவக் கல்லூரியில், சென்னை மருத்துவக் கல்லூரியில் first year, second year, third 20,000, 20,000, 20,000, 60,000 ரூபாய். 1 லட்சத்திலே மருத்துவ படிப்பு இளநிலை முதல்ல முடிஞ்சிருச்சு. ஆனால் இதே நான் ஃபேக்டரை வந்து என்னோட இளநிலை படிப்பு கார்பரேட் ஹாஸ்பிட்டல், என்ன பிரைவேட் ஹாஸ்பிட்டல், தனியார் மருத்துவக் கல்லூரியில் 60 லட்சம், முதுநிலை மருத்துவ படிப்பு 1 கோடி. அப்போ 1 கோடி 60 லட்சம் யார் எனக்கு செலவு பண்ணுறது? அரசு செலவு பண்ணுறது, தமிழ்நாடு அரசு செலவு பண்ணுதுன்ற நான். இப்போ அரசுவோட வரி பணத்தில், மக்கள் கடத்த வரி பணத்தில் நான் படிக்கிறேன். இதுதான் அடிப்படை. இப்போ நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தோழர், தமிழ்நாட்டில் பிறந்து வளர்கிற தோழர், நான் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மீடியமில் படிக்கிறேன், தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடத்தை படிக்கிறேன். அப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரியில் போய் நான் படிக்கணும்னு விருப்பப்படுறது, அதுக்குண்டான சூழலை வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்கி கொடுக்குது. ஒன்று, உச்சநீதிமன்ற தீர்ப்பு ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி அதிகமான மருத்துவக் கல்லூரிகளில் வந்து கட்டுமானங்களில் இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து பிற மாநிலத்துக்கு இது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் சொல்லி பிரதீப் ஜெயின் கேஸ் சொல்லி ஒன்று உருவாக்கி சுப்ரீம் கோர்ட் உருவாக்குனது தான் ஆல் இண்டியா தொகுப்பு.
இளநிலையில் நீங்கள் 15% நீங்கள் ஆல் இண்டியா தொகுப்புக்கு கொடுக்கணும். முதுகலையில் நான் படிக்கும் போது முதுநிலையில் வந்து 25% இருந்தது. இப்போ அது 50% மாறிடுச்சு. இப்போ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதாவது டிஎம்எம்சிஹெச், அதாவது அறுவை சிகிச்சை, உயர்தர அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை, வாஸ்குலர் சர்ஜரி, கார்டியாலஜி, இந்த மாதிரி பல அதி அதி மேற்படிப்பு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கோர்சஸ் 100% ஆல் இண்டியா பூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாமே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் மாநிலங்களுக்கு இருக்கிற இடங்கள் வந்து ஆல் இண்டியா தொகுப்புக்கு போகுது. இப்போ ஆல் இண்டியா தொகுப்புக்கு ஒரு சீட்டு நம்ம கொடுக்கும் போது, அப்போ சீட்டை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஆல் இண்டியா தொகுப்புக்கு யார் தேர்வு எழுதணும் அப்படின்னு இருக்கும் போது முன்ன வந்து All India Institute of Medical Science தான் தேர்வு எழுத கண்டக்ட் பண்ணாங்க. All India Institute of Medical Science அவங்க நிறுவனத்துக்கான ஒரு தேர்வுகள் மட்டுமே பண்ண மாட்டாங்க. ஆல் இண்டியா தொகுப்புக்கான தேர்வுகள் அவங்க தான் நிர்ணயம் பண்ணாங்க.
அதாவது மாநில கல்லூரிகளுடைய மத்திய தொகுப்புக்கான அந்த 15%, 50%, இந்த 100%.
அப்போ நான் 2 எக்ஸாம் எழுதுவேன். ஒன்று நான் மாநில அரசு தேர்வு எழுதிட்டு இருந்தேன் தோழர், நீட்டு வரதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் மேற்படிப்புக்கு நான் வந்து 2 தேர்வு ஆல் இண்டியா தொகுப்புக்கான தேர்வு எழுதுவேன். நான் இந்த 2 தேர்வில் என்னோட தரவரிசை பட்டியலில் நான் கொடுப்பேன். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, முத்தமிழரின் கலைஞர், நம்ம தமிழ்நாட்டு முதல்வர், இவங்களோட உழைப்பினால் என்னன்னா 69% இடஒதுக்கீடு இருக்கும். பிறகு நான் வந்து இளநிலையில் வந்து நான் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நான் வேலை செஞ்சேன்னா 50% இடஒதுக்கீடு இருக்கும். ஆனால் வட இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு டைனமிக்ஸ் வேறு. ஆல் இண்டியா தொகுப்பில் 2004 அபயநாத் கேஸ் வந்த உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பட்டியல மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கும்போது ஆல் இண்டியா தொகுப்புகளை இடஒதுக்கீடே நீங்கள் கடைப்பிடிக்க மாட்டீங்கன்னு சொன்ன பிற்பாடு தான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் 2006லேருந்து தலித் மக்களுக்கான, மலைவாழ் மக்களுக்கான, பட்டியல மக்களான இடஒதுக்கீடு வந்தது. அது வரைக்கும் இடஒதுக்கீடு 0. அந்த 15% நோ ரிசர்வேஷன்,
அதாவது சட்டத்தில் இருந்துமே அவங்க கொடுக்கல.
கொடுக்கல. அதுவும்னா பிறகு சலோனிகுமார் கேஸு, அதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புல தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் ஆல் இண்டியா தொகுப்பு உருவாக்குது. அப்போ சலோனிகுமார் கேஸ்லயும் என்ன பண்றாங்க, பட்டியல மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க, 27% 2014 27% ஏன் வந்து பிற்படுத்த கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்ற கேஸை, அந்த கேஸை காரணமாக காட்டியே Bjp அரசாங்கம் தள்ளி போட்டு இருந்தது. அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் தான் என்ன பண்றாரு, அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது பெரிய ஒரு சட்ட போராட்டங்கள் நடத்தி அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி சட்ட வல்லுநர் கலந்தாய்வு செய்து தமிழ்நாட்டுக்கு இல்லை இந்தியா இருக்கிற அனைத்து பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்த மாணவர்களுக்கு 27% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வருஷம் வருஷம் 4000 பேர் சேர்றாங்க. அதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு போய் அது இப்போ சலோனிகுமார் கேஸ் வந்து வர்டிக்ட் வந்து 2021 தான் வந்தது. அதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த டொமிசிலரி ஸ்டேட்டஸ் சொல்லும் போது இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு கவனமாக நம்ம பண்ணோம். இது டொமிசிலரி ஸ்டேட்டஸ் இளநிலையில வந்து நீங்கள் வட்டார ரீதியான உரிமை கொடுக்கறதுக்கு தன்மை இருக்கு. ஆனால் மேற்படிப்பில் இதே மாதிரி வட்டார ரீதியான பார்வை உங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்குறி ஒரு அபாய சங்கம். என்ன அபாய சங்கம்னா, நான் இது மாதிரி ஒற்றை ஆட்சி முறைக்கு செயல்படுத்துகிற ஒரே வரி, ஒரே நாடு, ஒரே மொழி அப்படின்னு ஒரே தேர்தல் அப்படின்னு திணிக்கிற ஒரு அரசு செயல்பட்டு இருக்கும்போது ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, இளைநிலையில நீங்கள் வட்டார ரீதியாக மாநிலத்துக்கு தான முக்கியத்துவத்தோட அப்படியான தன்மையை நீங்கள் காட்டலாம். ஆனால் முதுநிலை வரும்போது திருப்பியும் அந்த பழைய டிபேட்டு, மெரிட்டு, இந்த கலர் இருக்கக்கூடாது, அனைத்தும் இந்தியாவுக்குள்ள உள்ளடக்கம் என்ற ஒரு கேள்விக்குறிய வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து தமிழ்நாட்டோட 50% மேற்படிப்பு இடஒதுக்கீடை வந்து எதுவும் பாதிப்பாவாதுன்னு சொல்றவங்களுக்கு என்ன பதில்னா, இங்க இருக்க அரசாங்க இடஒதுக்கீடு கொடுக்கறதும் பாதிப்பாகுதுன்னு சொல்ற பதில். ஆனால் நான் இப்போ வந்து அரசாங்க வேலையிலே நான் சேரல தோழர், நான் வந்து இளநிலையை நான் முடிச்சிட்டேன், MBBS முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து நான் சர்வீஸ் பிஜியாக நான் தேர்வு எழுதுறேன். அப்போ நான் சர்வீஸ் பிஜியாக நான் தமிழ்நாடுல கோட்டால நான் சீட்டு கிடைக்கிறத வந்து இந்த கேள்விக்குறி தடை போடும். அப்போ என்ன ஆகுதுன்னா 75% இப்போ நான் வந்து 2500 இடங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறேன்னா 1000 அரசாங்க மருத்துவக் கல்லூரிகளை முதுநிலை படிப்புக்கு 2050 இடங்கள் வந்து அரசாங்கத்தில் பணியாற்ற உள்ள ஒதுக்கீடு அது போயிடுச்சுன்னா இங்கே 1250 வந்து என்ன ஆகும்னா, இங்கே அரசாங்கத்தில் சேராத தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த மருத்துவ மாணவர்களுக்கு பிரச்சனை ஆகும்.
1250 அங்கே போயிடும்.
அவங்க ஆல் இண்டியா தொகுப்பில் போட்டுருவாங்க. அப்போ அந்த ஆல் இண்டியா தொகுப்பில் போடுறதுக்கான அபாயம் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கேஸில் வந்து டொமிசிலி ஸ்டேட்டஸ் நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு சொன்னது இல்லாத எது பிரச்சனை இல்லை. என்னன்னா இந்த அடிப்படையில் இந்த சுப்ரீம் கோர்ட் அடிப்படையில் எப்படி பர்சீவ் பண்ணி நாளைக்கு ஒரு ஒன்றிய அரசு நாளைக்கு வந்து இந்த நீதிமன்றம், ஏன்னா சலோனிகுமார் கேஸில் இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கலன்னு என்ற வச்சு காரணம் காட்டியே அதை தள்ளி போட்டவங்க இப்போ இதை காரணம் காட்டி மாநிலத்தில் இருக்கிற அரசு இன்ஸ்டிடியூஷனல் கோட்டா, அரசு கோட்டா இது இல்லாத இருக்கிற இடங்களை வந்து பறிக்கும் அபாயம் இருக்கின்றது.
இல்லை, இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க இந்த மருத்துவம் சம்மந்தமாக மட்டுமே முதல்ல நீட்டு கொண்டு வந்தாங்க. அடுத்து இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஒன்றிய அரசாங்கம் அவங்க நாங்களே வந்து கவுன்சிலிங் நடத்திக்கிறோம் அப்படின்னு ஒரு சர்க்குலர் இருந்ததெல்லாம் நம்ம இடையில செய்திகள் பார்க்குறோம். இந்த மருத்துவ படிப்பு இதை மையமாக வச்சே வந்து ஏன் வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய அமைப்புகளாகவும் இருக்கட்டும், உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும், ஏன் இவ்வளவு கான்சியஸாக இதில் டார்கெட் பண்ணி?
இல்லை, இது மருத்துவ படிப்புன்னு மட்டுமே இல்லை தோழர். அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து பார்லமென்றம் நடக்காத போது ஒத்திசைவு பட்டியலுக்கு கல்வியை கொண்டு போயிட்டு பிறகு மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் வந்து எமர்ஜென்சி காலகட்டத்தில் என்னென்னலாம் சரத்துக்கள் வந்து மாநில பட்டியலிருந்து பறிக்கப்படுதோ அதை வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணணும்னு சொன்ன விஷயங்களுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் கல்வியும் சுகாதாரத்தை மட்டும் ஒத்திசைவு பட்டியலே வச்சுட்டு இருக்கிற மூல காரணம் என்னன்னா, எப்பொழுதும் அந்த காலகாலமாக என்ன ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இந்த priestly class, aristocratic class, elite class என்று நம்ம காலகாலமாக இந்த பிராமணிக்கல் ஆர்டரோட தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த தாட் ப்ராசஸ் வந்து எல்லா உச்ச நீதிமன்றங்கள் தீர்ப்புகளையும் எல்லா ஒன்றிய அரசோட அதிகார வர்க்கத்திலையும் மேலோங்கி இருக்கிறது வந்து தொடர்ச்சியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாநில அரசை வந்து வெறும் ஒரு வரி கட்டும் யூனிட்டாக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட வளங்களை வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் டெல்லியில் உட்காந்து அதிகாரம் செலுத்துக்கான அதிகார குவியலோட நோக்கத்தின் வெளிப்பாடாக தான் இந்த தன்மையை பார்க்குறேன். உச்சநீதிமன்றம், கூட்டாட்சி தத்துவம், அரசியலமைப்பு சட்டத்தின் மையக்கூறு, எந்த பார்லமென்ற சட்டமும் அதை வந்து கூறு போடாது என்று சொல்லிட்டு தியரிட்டிக்கலாக சொல்லிட்டு அதுக்குண்டான எல்லா அவுட்கம்ஸ்க்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்புகள் சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடாதுல்ல தோழர். அதை வந்து தான் சொல்கிறேன் இந்த தாட். அதனால தான் ராஜீவ்காந்தியோ இல்லை இந்திரா காந்தியோ இல்லை நரசிம்மராவோ பீரியடில் நடந்த தவறுகள் தான் இப்போ பின்விளைவுகளாக நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறோம் என்று ராகுல் காந்தி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுறாரு இல்லையா? அப்போ அவர் என்ன சொல்றாரு, கேபினட் செக்ரட்டரிஸில் வந்து ரிசர்வேஷன் காம்பனண்ட்டில் எத்தனை பேர் ஃபார்வர்ட் காஸ்ட்டு, எத்தனை பேர் எம்பிசி, எத்தனை பேர் எஸ்சிஎஸ்டி இருக்காங்கன்னு சொல்கிறாரா இல்லையா?
கேட்குறாரு.
கேட்குறாரா இல்லையா? எப்போ கேட்குறாரு? அடி வாங்கினக்கப்புறம் கேட்குறாரு,
காங்கிரஸ்காரங்களே இந்த பட்ஜெட்டை போட்டதில் ஓபிசிக்கெல்லாம் இல்லையே அப்படின்னு கட்டுரை எழுதுறாங்க.
கேட்குறாங்க. இது இந்த குரல்கள்லாம் நம்ம இங்கே எப்போ கேட்டோம்?
1921லேயே ஆரம்பிச்சு.
நீதி கட்சி காலத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கோம். அப்போ இடஒதுக்கீடு பற்றியான பாடங்கள் நடத்திட்டு இருக்கோம். அப்போ யாரோட நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தோம்? அப்போ யாரோட சண்டை போட்டுருந்தோம்னா முழுக்க முழுக்க பிராமணிக்கல் தாட் ப்ராசஸ், பிராமண பார்ப்பனிய சிந்தனை உள்ளவர்கள் காங்கிரஸில் இருந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்குன்னு உண்டான கட்சி Bjp வந்துருச்சு. இப்போ காங்கிரஸை விட்டு Bjp க்கு இருக்காங்க. இப்போ Bjp யில் இருந்துக்கிட்டு காங்கிரஸ் பண்ண பழைய தவறுகளை இவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட் என்ன ஆகுது, கல்ச்சர் என்ன ஆகுது அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட்ல இந்த தாட் ப்ராசஸ் உள்ளவங்க தான் செக்ரட்டரிஸாக உட்காந்துருக்காங்க, இந்த தாட் ப்ராசஸ் உள்ளவங்க தான் ஜட்ஜஸாக உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு யார் எதிர்ப்பானவர்கள், மாநில உரிமைகளுக்கு யார் எதிர்ப்பானவர்கள், மொழி வாரி தன்மைக்கும் மொழி பாதுகாப்பு சிந்தனைக்கும் பன்முகத்தன்மை பண்பாடுக்கும் யார் எதிர்ப்பானவர்கள்லாம் ஒரே லைனில் கொண்டு வந்துடலாமே. அப்போ அந்த ஒரு லைன் என்னதுன்னு கேட்குறேன் நான். இப்போ அந்த ஒரு லைன் எதிர்த்துக்கான போராட்டம் தான் பல்வேறு வடிவங்கள்ல இருக்குன்ற நான்.
அது வந்து ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலாக இருக்கலாம், இல்லை யூஜிசியாக இருக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எல்லாமே இந்த ஒரு இடத்துக்குள்ளே இருந்து ஆப்ரேட் ஆகுதுன்னு சொல்கிறேன்.
அவங்களுக்கு என்ன தோழர், இந்த பட்டியலின மக்கள், பிற்படுத்த மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பேர் டாக்டர்ஸாகவும் இன்ஜினியர்ஸாகவும் ஐஏஎஸ் ஆஃபீஸராகவும் ஐபிஎஸ் ஆஃபீஸராகவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாகவும் உருவாகிறத பார்க்குற வைத்தெரிச்சல் தான் நான் பார்ப்பேன் நான். அப்போ ஏன் தமிழ்நாட்டோட சமூக நீதி கொள்கைக்கு உங்களுக்கு எதிர்பார்க்கிறீங்க? அப்போ தமிழ்நாடோட மாநில உரிமைகளுக்கு ஏன் எதிர்பார்க்கிறீங்கன்னா, நீங்கள் தனிச்சையாக நீங்கள் வந்து 69% இடஒதுக்கீடை நீங்கள் பின்பற்றுறீங்க, உள் ஒதுக்கீடு கொடுக்குறீங்க. நீங்கள் எந்த தமிழ்நாட்டு தவிர எந்த மாநிலத்திலையும் அருந்தந்தியர் சமூகத்தை சேர்ந்த ஈக்குவலண்டான கேஸ்ட் இன் வேரியஸ் ஸ்டேட்ஸ், அது ஆந்திர பிரதேஷாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், மத்திய பிரதேசம், எங்கேயாவது நம்ம ஆர்டிஐ இப்போ ரீசெண்டாக வந்ததில்ல, ரைட் இன்ஃபர்மேஷனில் இவ்வளோ அளவுக்கு இன்ஜினியர்ஸ், இவ்வளோ அளவு டாக்டர்ஸ் வந்திருக்காங்களா தோழர்?
பகுஜன் சமாஜ் ஆட்சி செய்த உத்தரப்பிரதேசத்திலே வரும்.
ஜஸ்ட் டேட்டா கொடுக்குறேன். ஈக்குவலண்ட்டான கேஸ்ட் வெவ்வேறு பேரில் இருக்கலாம். இதுக்கு ஈக்குவலான கேஸ்டோட ஸ்ட்ரக்சரில் இருக்கவங்க இவ்வளோ பெரிய ஒரு சோஷியோ எக்கனாமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கா தோழர்? அப்போ நடக்கிறதுல தமிழ்நாட்டில் அது எப்படி நம்ம வந்து கண்டெயின் பண்ணுறது?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த வளர்ச்சிகள் நிகழ்ந்திருக்கு. இப்போவே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் துணைவேந்தர் நியமிக்கிறது சம்மந்தமாக வழக்கு நடக்குது. இன்னைக்கு யூஜிசி அறிக்கையை எதிர்த்து திமுகவுடைய மாணவர் அணி போராட்டம் நடத்துகிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த பட்ஜெட் தமிழ்நாடு விரோதமாக இருக்குது, தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுதுன்னு 8ஆம் தேதி ஒரு போராட்டம் நடக்குது. இன்னும் தொடர்ச்சியாக நம்ம வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இன்னும் மற்ற மாநிலங்களில் இப்போவும் அந்த உரிமைகள் ராகுல் காந்தி பேசுகிறாரு, ஆனால் அதை தாண்டி வேற எங்கேயும் யாரும் பேசி நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, அதுதான் சொல்ல தோழர். இங்கே வந்து திராவிட இயக்கங்களோட என்ஃபோர்ஸ்மெண்ட் அரசியல் கட்சிகளில் வந்து தந்தை பெரியாரோட கருத்தியல் உருவாக்கம் வந்து பேரறிஞர் அண்ணாவோட அரசியல் தலைமை மாறி கலைஞர் அதை நடைமுறைப்படுத்தி அது தமிழ்நாட்டு முதல்வர் அதை கட்டி காக்கிற முயற்சிகள் தான் நீ இவ்வளோ வெளிப்பாடுக்கான காரணம் தோழர். இங்கே சோஷியல் மூமெண்ட்டுக்கும் பொலிட்டிக்கல் மூமெண்ட்டுக்கும் டிராவிடியன் ஈத்தோஸ், அதாவது திராவிட தன்மை பற்றி நிறைய பேர் கொச்சப்படுத்துகிறானுங்க, விமர்சனம் பண்ணுறானுங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த திராவிட தன்மையினால தான் நம்மளோட முன்னேற்றத்துக்கான அடிப்படைன்னு நம்ம பல்வேறு தரவுகள் கொடுத்துட்டே இருக்கோம் தோழர். ஆய்வுகள் இல்லை, நம்ம பண்ணுற ஆய்வுகள் இல்லை, மேலை நாடு பண்ணுற ஆய்வுகள் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அப்போ அந்த தன்மை தான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இதில் வந்து மக்கள் வந்து நமக்கான பாதுகாப்பு இயக்கம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பிட்டே இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை தன்மை தான் தேர்தல் அரசியலையும் அது வெளிப்பாடு தொடர் வெற்றிக்கான காரணமாக இருக்குது. மற்றவங்க எல்லாருமே நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஏன்னா 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் நடந்த குளறுபடிகள், அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கு அடிமையான குளறுபடிகள் தான் அங்கே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க மக்கள். இப்போ புதுசாக பேசுகிற எல்லா ஆளுங்களும் ஏதாவது ஒரு முறையில் வந்து திராவிட தன்மையை எதிர்த்து பேசும்போது அவங்களும் டிஸ்ட்ரஸ்ட் ஆயிடுச்சு. அது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அந்த நேரத்துக்கு வேணால் அவங்க பாப்புலராக பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் நம்பிக்கையை வந்து மக்கள் இழந்துருவாங்க. அப்போ வந்து நமக்கு பாதுகாப்பு அரண், தமிழர்களின் பாதுகாப்பு அரண் அப்படின்னு வரும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அது அரசியல் தலைமை தமிழ்நாட்டு முதல்வர் தான் பார்க்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் தான் சண்டை செய்கிறாரு. யூஜிசி டிராஃப்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு லெட்டர் எழுதுறாரு, பிற மாநில முதல்வருக்கு லெட்டர் எழுதுறாரு. அது பிற மாநில முதல்வருக்கு லெட்டர் எழுதினோடனே அங்கே இவரை ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாரு. பினராயி கேரளாவில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க, ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் பாஸ் பண்ணுறாரு, கர்நாடகாவில் பாஸ் பண்ணுறாங்க. இந்த யூஜிசி எப்படி வந்து நாயுடு ரேவந்த் சொல்கிறாரு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுற Bjp கவர்மெண்ட்டை நீங்கள் பாருங்கள், உங்களோட மாநில உரிமைகளும் உங்களோட பவர்ஸும் இங்கே ரிமூவ் பண்ணுறானுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக என்இபி படி தோழர் யூஜிசியை டிசால்வ் பண்ணணும்னு இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? யூஜிசியில் should be dissolved, அதுதான் இருக்குது. ஆனால் யூஜிசி சேர்மன் என்ன பண்ணுறாரு, தயவுசெய்து எங்களை டிசால்வ் பண்ணாதீங்க, உங்கள் என்இபியை முழு வீச்சில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற அவரோட ப்ராமிஸ் டு ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதானுக்கு கொடுத்த ப்ராமிஸோட வெளிப்பாடை தான் இந்த யூஜிசியோட டிராஃப்ட் ரெகுலேஷன். கவர்னருக்கு நம்ம ஃபுல் எம்பவர் கொடுக்குறோம். ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரையும் ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டரையும் இந்த ஹையர் எஜுகேஷன் பற்றி சம்மந்தமே பண்ணாமல் பண்ணிடுவோம். நம்ம கல்வியை வந்து நம்ம வந்து கைப்பற்றிட்டோம்னா, கல்வி ரெகுலேஷன்ஸ் நம்ம கைப்பற்றிட்டோம்னா திருப்பியும் இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை இவங்களை வந்து கல்வியை பின்னோக்கி தள்ளலான்னு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க தோழர். அவங்களோட கம்யூனிட்டி ஆளுங்களா யாரும் இந்தியாவில் இல்லை தோழர். அவங்களுக்கு தனியாக ஐஐடி ஐஐஎம்ல வந்து அவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, ரைட்டா? இங்கே 10% மேல் ஜாதி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனால் இருக்கிற கல்வி முறையை டிட்டரேட் பண்ண என்ன பண்ணணும்? அதை டைல்யூட் பண்ணணும் தோழர். யாராவது ஒரு அடிப்படை காமன் சென்ஸ் இல்லாம 3ஆம் வகுப்பில் பொது தேர்வு வைப்பானா? 5ஆம் வகுப்பில் பொது தேர்வு வைப்பானா? அப்போ 3ஆம் வகுப்பில் ஒரு குழந்தை வந்து ஆங்கிலத்தில் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா உனக்கு படிப்பே வராது நிறுத்திடுவாங்க. இப்போ தமிழில் நல்லா மார்க் வாங்கியிருக்கோம், கணிதம் அறிவியல் இருக்கும், ஆங்கிலத்தில்னா அதான் அது simultaneous 5th 9th to 12th standard தோழர்.
இல்லை, அதுக்கு தான் விஸ்வகர்மாலாம் கொண்டு வராங்க.
ஒரு வருஷத்துக்கு 4 செமஸ்டர் எக்ஸாம் 9th to 12th, அப்புறம் 16 எக்ஸாம் தேர்வுகள் குழந்தைங்களுக்கு. இது வந்து மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிஸ்ட். இதை தாண்டி எந்த கல்லூரிக்கு போனாலும் நீங்கள் என்ட்ரன்ஸ் தான் எழுதணும். அரசு கலை கல்லூரியா இப்போ நீட்டு மாதிரி அரசு கலை கல்லூரியா அதுக்கு ஒரு நீட்டு, தொழில்நுட்ப கல்லூரியா பொறியாளர் கல்லூரியா அதுக்கு ஒரு நீட்டு மாதிரியே தேர்வு எழுதி தான் உள்ளே போகணும். தேர்வு எழுதி அங்கே இல்லை 4 வே எக்ஸிட். ஒரு டிகிரி ஃபஸ்ட் இயரில் நீ வெளியே போயிட்டியா அதுக்கு ஒரு sub optimal degree certificate, second இயரில் வெளியே போயிட்டியா அதுக்கு ஒரு பேச்சுலர் டிகிரி மாதிரி, தேர்டா அப்புறம் ஃபோர்த் இயரா இப்போ 4 வருஷம் கம்ப்ளீட் பண்ணால் தான் கம்ப்ளீட் டிகிரி, 3/4 டிகிரி, ஆஃப் டிகிரி. பைத்தியக்காரங்களா? அறிவு இருக்கா? அப்போ வந்து அவனை நீங்கள் வெளியே அனுப்பிச்சிட்டிங்கன்னா விஸ்வகர்மா திட்டம் குலக்கல்விக்கு வொகேஷனல் ட்ரைனிங் லிங்க் பண்ணுறாங்க. கல்வி வளாகத்தை விட்டு உன்னை துரத்துக்கு திட்டம் போட்டு செயல்படுத்தி நடைமுறை பிடிக்கும் துடிக்கிற ஒரு அரசை முதல் முறையாக நம்ம இந்தியா பார்க்குறோம். காமன்ஸ் நீ ஒரு திட்டத்தை தீர்த்தும் போது எந்த ஏழு நிலையிலேருந்து மக்கள் இருக்காங்க, எப்படி கல்வி வளாகத்துக்குள்ள அவங்க கொண்டு வைக்கிற முயற்சி நீ இறங்குவியா? நம்ம தமிழ்நாட்டு முதல்வரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் என்ன பண்றாங்க? கோவிட் பெருந்தொற்றா இடைநிற்றா இல்லம் தேடிய கல்வி. நீ உன்னோட எக்கனாமிக் சர்வேல அப்ரிஷியேட் பண்றியா இல்லையா? அப்ரிஷியேட் பண்றல, அப்புறம் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிற? தமிழ்நாட்டில் எப்படி எப்படிலாம் ஏழை எளிய மக்களை, சமூக விளிம்பு நிலை மக்களை சமூக பொருளாதாரத்தை உயர்த்துவது, அவங்க கல்வி வளாகத்தை எப்படி உயர்த்துவது, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எப்படி 50% எட்டுவது என்ற ஃபார்முலா நம்ம கிட்ட இருக்கு. ஏற்கனவே நடைமுறைப்படுத்திட்டோம். நீ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்ல. அப்ப இந்த ஃபார்முலா நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணாம கூறு போடுற வேலையை நீ இறங்குறன்ற நான். அப்புறம் எப்படி உங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகும்? அப்போ வந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் படி பள்ளி கல்வி, உயர்நிலை கல்வி பள்ளி, அதுக்கப்புறம் உயர்நிலை பள்ளி அப்படின்னு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வச்சுது. அப்புறம் இன்சென்டிவ் ப்ரோக்ராம்ஸ். அப்போ என்ன பண்ணுறோம்? காலை ஃபஸ்ட்டு வந்து மத்திய உணவு திட்டத்தோட சத்து உணவு திட்டம் மட்டும் கலைஞர் முட்டை போட்டார். 20 லட்சம் குழந்தைங்களுக்கு அரசும் அரசு உதவி பெறும் குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்குறோம். சரி, நீ வா ஸ்கூலுக்கு வா, உனக்கு cycle free, bus free, bus pass free, uniform free, உள்ளவா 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 உள்ளவா.
நீ வந்து நீ தேர்ச்சி அட, நீ எலிஜிபிள் ஆகு. அப்புறம் நீ 12ஆம் வகுப்பு, நீ அரசு 12 6லேருந்து 12 வரைக்கும் முடிச்சேன்னா, நீ அரசு பள்ளியில் முடிச்சேன்னா உனக்கு உள் ஒதுக்கீடு எல்லா ஸ்ட்ரீம்ஸ்லையும், மருத்துவத்துறையில் மட்டும் இல்லை எல்லா துறையிலையும் உள் ஒதுக்கீடு. அதுக்கப்புறம் உள் ஒதுக்கீடு மட்டும் இல்லை, நீ உனக்கு தமிழ் புதல்வன் திட்டம், உனக்கு புதுமை பெண் திட்டம். அப்போ இது எல்லாமே காலேஜில் ரீட்டைனர்ஷிப் ஆகி அவன் பட்டதாரி ஆக்கினதுக்கப்புறம் அவனை ஸ்கில் ட்ரைனிங்க்கு நான் முதல்வன் திட்டம். அப்போ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பட்டதாரிகளை உருவெடுத்து உருவாக்குறோம். சிம்பிள் தோழர், சில பேர் நான் ஸ்கூலில் நான் சரியாக படிக்க மாட்டேன், காலேஜில் சரியாக படிக்கிறான்ப்பா, அவன் வந்து யூஜியில் சரியாகவே படிக்கிறான், பிஜியில் செமையாக பண்ணான்ப்பா. கல்லூரியிலையும் பள்ளிக்கூடத்துலேயும் சரியாகவே ஷைன் ஆகாதவங்க வேலையில் ஷைன் ஆவாங்க, அதை பார்த்துருப்பீங்களே. அப்போ நம்ம 2500 வருஷமாக நம்ம வந்து அடிமைப்படுத்த சமூகத்தை வந்து உடனே அந்த அப்புறம் அந்த ஏஜில் லைட்டிங்க்கு வராது, கரெக்டாக இல்லையா தோழர்? படிப்படியாக வரும். அப்போ நீ இவனை என்ன பண்ணுற, 3ஆம் வகுப்பு வெளியே போ, 5ஆம் வகுப்பு வெளியே போ, 9ஆவது 12ஆம் வகுப்பு 4 தடவை வெளியே போ, கல்லூரியில் 4 வருஷத்துக்கு எப்போ வேணா நீ வெளியே போகலாம் சொன்னா நீ அவனை என்ன பண்ணுற, கல்லூரி வளாகத்தை துரத்துற.
நம்ம புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குறோம், அவங்க வெளியே அனுப்புறதுக்காக திட்டம்
அப்போ சமூக நீதி பார்வையும் உங்ககிட்ட இல்லை, நீ கீழந்து மேலே பார்க்குற பார்வையும் உங்ககிட்ட இல்லை, நீ ஒரு மேட்டுக்குடி பார்வையில மட்டுமே நீ திட்டங்களை தீட்டி இந்த மண்ணுக்கும், இந்த மண்ணு நான் சொல்லும் போது இந்திய மண்ணுக்கே சொல்றேன் நான், தமிழ்நாட்டு மண்ணு சொல்ல, இந்த மண்ணுக்கும் நீ போடுற திட்டங்களுக்கும் கம்ப்ளீட் மிஸ்மேட்ச். அப்போ நீ வந்து எங்களுக்கு பாடம் நடத்துகிற டிராஃப்ட் ரெகுலேஷன் வச்சு என்ன என்ன ஒரு இதுக்கு வந்து நீ வந்து இது அகாடமிக் சென்ஸ்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை தோழர். இது புரிஞ்சுக்கிறதுக்கு காமன் சென்ஸ் இருந்தாலே போதும். நான்
இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, இது எல்லாமே போராட்டங்களாகவே இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகள் என்னென்னா, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, ஆனாலும் போராட்டம் நடத்துகிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், இப்படியே ஒன்றிய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்கும்.
இல்லை, அதுதானே உண்மை தோழர். நீங்கள் எதிர்கட்சிகள், நம்ம எதிர்கட்சிகள் கேட்போம், நீங்கள் மட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் ஒன்றிய அரசு எதிர்த்து என்ன வகையான போராட்ட நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபட்டீங்க கேட்குறேன். இங்கே ஒரு மாநில அரசு அரசு நிர்வாகத்தில் இருந்தால் கூட ஒன்றிய அரசோட சில பட்ஜெட் ஃபினான்ஷியல் அலோகேஷனோ 16 நிதிக்குழு இருக்கும்போது ஒன்றிய அரசுக்கான இந்த அரசியலமைப்பு சட்டமுறை வந்து நம்பி இருக்க வேண்டிய காலத்தின் சூழல் இருந்தால் கூட என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இப்போ உரிமைக்கு குரல் கொடுக்குற வேலை தான் திமுக பண்ணிட்டு இருக்குன்ற நான். யாரோட உரிமைனா தமிழர்களோட உரிமை, கல்வி வளங்களை வந்து பாதுகாக்கிற உரிமை, மொழியை பாதுகாக்கிற உரிமை, மாநில உரிமைகளை பாதுகாக்கிற உரிமையில திமுக எப்போதும் களம் கண்டுட்டே இருக்குன்றேன். அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கோ ஆட்சி அதிகாரத்திலையோ திமுக ஒரே வகையான கொள்கையின் பால் செயல்பட்டு இருக்கிற இயக்கம் அது. உங்களை மாதிரியா நீங்கள் வந்து உங்களோட பதவியை தக்க வைக்கிறதுக்காக நீங்கள் தமிழ்நாடை வந்து நீங்கள் ஓப்பன் டோர் ஆக்கிட்டீங்களே. எத்தனை ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவங்களை வந்து உள்ளவங்களை வந்து நீங்கள் நோட்சி விட்டு போயிருக்கீங்க கடந்த 10 வருஷமாக. எல்லா துறையிலையும் நீங்கள் வந்து நோட்சி விட்டுட்டு போயிருக்கீங்க. எவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுட்டு போயிருக்கானுங்க சிஸ்டத்தை. தமிழ்நாடோட பண்பு அடையாளங்கள் பற்றி சுத்தமாக எந்த வகையான ஒரு ஓரியன்டேஷன் இல்லாதவங்கள தானே வச்சுட்டு போயிருக்கீங்க. இப்போ நாங்கள் வந்து பண்பாட்டு கூறுகளை மீட்டெடுக்கிறாரா? கீழடி ஆய்வு யார் உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்தது? இப்போ இரும்பு காலத்தோட கார்பன் டேட்டிங் ஸ்டடியை யார் வெளியே கொண்டு வந்தது? கீழடிக்கு யார் அருங்காட்சியகம் அமைக்கிறது? இப்போ கல்வி வேலைவாய்ப்பில் நம்ம வந்து இப்போ சர்வதேச அளவில் பொருளாதார தளத்தில் நம்ம வந்து முதலீட்டாளர்களை வந்து கவனம் செலுத்துகிறோம் நாடாக Tamilnadu செயல்பட்டுருக்குன்னு நான் சொல்ல பாஸ், உங்களோட ஒன்றிய அரசோட எக்கனாமிக் சர்வே சொல்லுது. அப்போ இந்த முயற்சியெல்லாம் கடந்த 3-4 வருடங்களாக நம்ம வந்து பல்வேறு மக்களுக்கான திட்டங்களை கொடுக்குறது யாரு? நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணீங்க? ஒன்றிய அரசுக்கு எல்லா வகையிலையும் நீங்கள் ஜாலரா தட்டினீங்க. மக்கள் நலங்கள் பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அப்போ மக்கள் நலத்துக்கான கவலை இல்லாத போது உங்களை மாதிரி நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியுமா? இல்லை உங்களை மாதிரி நான் மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா கேட்குறேன் நான்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்படி தொடர் போராட்டங்களே நடந்துக்கிட்டு இருந்தால் இந்த மாநில அரசுகளுக்கான உரிமைகள் எப்போ தான் நிலைநாட்டப்படும்?
இப்போ இது ஒரு ஜனநாயக நாடு தொடர், இது தேர்தல் அரசியல் தான் நமக்கு முடிவு சொல்லும். அப்போ அதுக்காக யார் களம் அமைச்சாருன்னு கேட்குறேன். இந்த தேர்தல் அரசியலில் பாஜகவை வீழ்த்ததுக்கு களம் அமைத்தது தமிழ்நாட்டு முதல்வர். இந்தியா கூட்டணியோட காரண கருத்து அவர் தான். இந்தியா கூட்டணியோட எபிசென்டர் அவர் தான். அவர் தான் 4 சொல்யூஷன் சொன்னார். ஒன்று, கூட்டணி கட்சியாக நில்லுங்க, இல்லையா இது கொள்கை ரீதியாக நில்லுங்க, இல்லைன்னா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நில்லுங்க, இல்லைன்னா ஒரு காமன் கேண்டிடேட் போட்டு நில்லுங்கன்னு சொல்லி வெவ்வேறு சித்தாந்தங்கள் உடைய வெவ்வேறு கட்சிகளை ஒரே கூடைகள் கொண்டு வந்தாரா இல்லையா? ஆம் ஆத்மியா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், சிபிஎம்மாக இருக்கட்டும், இது மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் போலரைசேஷன் அரசியல் கட்சிகளை வந்து ஒரே கூடையில் நிற்க வச்சு இன்னைக்கு 400 சீட்டு வந்தால் நாங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம்னு சொன்ன வாய்களை வந்து 230 வரைக்கும் இறக்கி இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற தேர்தல் களம் கண்ட அரசியல் தலைவர் யார் தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டு முதல்வர் தான். வேற யார் பண்ணியிருக்கான்னு கேட்குறேன் தோழர். அப்போ தேர்தல் காலத்திலையும் ஆற்ற வேண்டிய பங்கை பண்ணியாச்சு.
தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் இந்தியாவுக்காக பேசுகிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறோம்.
எஸ், இப்போ வந்து ஒன்றிய ஆட்சி முறை திருப்பியும் பாஜக வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் 400 இல்லாமல் 230 இருக்காங்க. நிதிஷ்குமாரையும் நாயுடுவும் நம்பி இருக்கிற ஒரு தன்மையில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஒன்றிய அரசு அவங்க கொள்கை முடிவில் இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மாநில அரசு அடுத்த தடவை அவங்க செக் சிஸ்டம் இருக்குன்னா அடுத்த தேர்தலை அவங்க வெளியேற்றத்துக்கான வழிமுறைகள் பண்ணணும். அப்போ Tamilnadu இங்கே இருக்கிற நம்ம அதிகாரத்தில் இருக்கும்போது நம்ம பாதுகாக்கணும். இப்போ நீங்கள் வந்து இப்படி பேசுறதுனால எங்களை அதிகார தன்மையிலேருந்து அகற்றி விட்டுட்டு ஒன்றிய அரசோட எல்லா வகையான திட்டங்களுக்கும் கையெழுத்து போடுறதுக்கு வழிமுறை பண்ணுவீங்கன்ற. நீங்கள் சிஏ கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? கையெழுத்து போட்டாங்களா இல்லையா? எல்லா வகையான ஒன்றிய அரசு திட்டங்களும் கையெழுத்து போட்டாங்களா இல்லையா? தம்பிதுரை என்ன பேசிட்டு இருந்தார் அப்ப?
காஷ்மீர் காஷ்மீர்னு பாட்டு பாடினாங்க,
பாண்டாங்க. ஒன்றிய அரசு கிட்ட இருந்தா இந்த கனிம வளங்கள் நல்லா இருக்கும், மாநில அரசுகளுக்கு கொடுக்காதீங்கன்னு வரவேற்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? அது பதிவு இருக்கா இல்லையா? I completely congratulate union government for this amendment. Mining வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்கன்னு அப்போ ஒத்து உதவிங்க இல்லையா? அப்போ அவன் என்ன பண்ணிட்டானுங்க? இப்போ டங்ஸ்டன் டெல்லியிலேருந்து முடிவு எடுத்துக்கலாமா இல்லையா? இன்னைக்கு போராட்ட களம் அமைச்சு மாநில அரசு ரெசல்யூஷன் போட்டது யாரு? நீட்டு ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்கலன்னு சொன்ன விஷயத்தை நீங்க சட்டமன்றத்தில் சொன்னீங்களா? எதிர்கட்சி பார்த்து கேட்குறோம். சொல்ல வேலையை பொய் சொன்னீங்களா மக்கள்கிட்ட? எங்க இருக்கிற அந்த ரெசல்யூஷன் அவங்க தெரியலனாங்க, ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொன்னாங்க.
அது மறைச்சது யாரு? அப்ப திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க வந்து தொடர்ச்சியாக இந்த ஒற்றையாட்சி முறைக்கு வந்து நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்ப்பாக Bjp நிறைவேற்ற அனைத்து சட்டங்களுக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒத்துதல் பண்றதுக்கு வழிமுறை பண்ணுறோம்? தமிழர்களும் தமிழ் மரபு பற்றியும் தமிழ் வரலாற்றை பற்றியும் பண்பாடுகள் பற்றி எதிர்ப்பு ஆளுநர் இவ்வளோ பேசுகிறாரு. ஒரு வார்த்தை நீங்கள் ஆளுநர்கிட்ட போய் டீ சாப்பிட்டு வர்றீங்க.
சமகால அரசியலில் இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் குறித்து நமக்கு ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த மருத்துவருக்கு நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம். Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.